கீதாக்கா மோரையை பார்த்தாலே தெரியுது இன்னைக்கு மண்டக்கட்டு மாமாவா மசாலா சோறு கிண்டிடுவா போலயே.
ஏட்டி கீதா, அழுதுட்டு கிடக்காத. ஆமா, அவரு சும்மா ஏதாட்டு கூட்டு போயிருப்பாரு, பெருசாக்காதானே. வீட்டுல போய் சண்டை கிண்டையே போட்டுட்டு இருக்காத. ஏ சான்ஸ்ராணி.
ஏ சொல்லு குண்டாக்கா.
நீயும் nettavalli அவ வீட்டுல தானே இருக்கீங்க டி. எதுவும் மூட்டிக்கிட்டி விடாம அவ புருஷனோட சேர்த்து வைங்க என்ன. அப்புறம் வந்து எதுக்கு அந்த பிள்ளைய கூட்டு போனா வச்சுன்னு எதுவுமே கேட்டுறாதீங்க.
ஆ கீதா அக்காட்ட சொல்லுங்க, ஏன்ட்டு சொல்லி நான் என்ன செய்ய?
கீதா, இதெல்லாம் சாதாரண விஷயம். நம்ம கடையில் வேலை பார்க்குறவங்க நமக்கு தெரிஞ்சவங்கள கூட்டிட்டு துணி கிணி வாங்கி கொடுக்கறது ரொம்ப சாதாரண விஷயம். மோரையை தூக்கி வைக்கிறது, சண்டை போட்டதெல்லாம் பண்ணாமல் பேசாம எப்பவும் போல இரி. தீபாவளி கொண்டாடணும், உன் பையன் சந்தோஷத்தை கெடுத்துறாத. ஆமாம், அப்பா அம்மா சண்டை போட்டால் பிள்ளைகளும் நிம்மதி இல்லாமல் இருக்கும். அப்புறம் அந்த பிள்ளைகளுக்கு வெடி கிடி வாங்கி கொடுக்க மாட்டியே, அது என்ன செய்யும் பாவம். மற்ற பிள்ளைகளும் சந்தோஷமா இருக்கும், அது மட்டும் அழுதுகிட்டு இருக்கும். அதனால உங்க சண்டையை அந்த பிள்ளைகளை கஷ்டப்படுத்தாதீங்க. கிழிச்சக்கா, மூச்சு விடாம பேசுனீங்க, என் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா? என்னது டி உன் நிலைமை? என்ன நிலைமை? அவரு துணி தானே வாங்க வந்து கூட்டு போயிருக்காரு, பெருசா சொல்லிட்டடக்கா.
அதானே ரெண்டு பேரும் தியேட்டர்லேயே உட்காந்து ஐஸ்கிரீம் ஊட்டிக்கிட்டு இருந்தாவ, துணி எடுக்க தானே வந்தாவ. இதில் என்ன இருக்குது? என்ன அவரு கவுன் கவுனாக அந்த அவ மேலே வச்சு வச்சு காமிச்சாரு. அப்புறம் இழிச்சு இழிச்சு பேசினார். இதில் என்ன தப்பு இருக்குது?
இந்தா மூட்டி விட ஆரம்பிச்சுட்டாளே. எடி nettavalli, சும்மா எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காத. சரி போங்க, வீட்டுக்கு போங்க. நீங்க இன்னும் துணி எடுக்கல இல்லாட்டி மூணு பேரும்?
நாங்கள் தெருமுக்கு கடையில் ஏதாட்டு துணி எடுத்துக்கிட்டதோம்மா, வாங்க.
சரி, 2 நாளைக்குள்ள வாங்குங்க. ஆமா.
ஏ கீத்து, don't cry, வா போவோம், எப்பவும் போல ஃபன் பண்ணுவோம் வா.
ஆமாம், எனக்கே உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நல்லா ஜாலியாக இருக்குது. வாங்க போவோம்.
இவ்வளவு ரெண்டு பேரும் கொஞ்சம் ஆறுதலா இருப்பாளுவ, அதனால தைரியமா இருக்கலாம். போட்டி பைத்தியம், மூட்டி விடுறதே அவ்வளவு ரெண்டு பேரும் தான். தனியா போனா கூட கீதா இடத்தையும் சமாளிச்சிருவா. இவ்வளவு ரெண்டு பேரும் ஏத்தி விடுவாளுவப்போ. இன்னைக்கு ராத்திரி பூரா விடிய விடிய புருஷனை வச்சு செய்ய போறா. ஐயோ கடவுளே. சரி வாங்கக்கா போவோம்.
ஏ சும்மா அழுதுட்டு இருக்காத, காலகாலம் நல்லா ஜாலியாக இருப்பேன்னு பார்த்தா இழி விட்டுருக்க. ஆ
சரி கீதாக்கா, உங்களை விட இந்த புருஷன் வந்து எதுவும் தப்பு பண்ணுறாரா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுல நான் தான் நல்ல கை தேர்ந்தவன். நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லுதேன், அதுபடி செய்யுங்க. அதுபடி உங்கள் மாப்பிள்ளை கரெக்டாக பதில் சொல்லிட்டாருன்னா அவர் எந்த தப்பும் பண்ணலை.
என்ன ஐடியா டி?
அது என்னென்னா, நம்ம வந்து ட்ரெஸ்ஸு கடையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். உங்கள் மாப்பிள்ளை வந்து அங்கேருந்து உங்கள் பேக்கரிக்கு போகிறதுக்கு இன்னும் எப்படியும் கால் மணி நேரமாவது ஆகும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் வண்டியில் தான் போயிட்டுருப்பாவ. நீங்கள் என்ன பண்ணுங்க, அவருக்கு இப்போ ஒரு போன் அடிங்க. ஒரு போனை உடனே எடுத்துட்டாலே அவர் கொஞ்சம் பயப்படுதாருன்னு அர்த்தம். அது மாதிரி போனை எடுக்காமல் இருந்தாலும் பயம் இருந்தாலும் எடுக்க யோசிப்பாவ, அதை நம்ம சொல்ல முடியாது. அவர் எடுத்து எங்கே இருக்குங்கிற உண்மையை சொல்லிட்டாருன்னா அவர் நல்ல மனுஷன். இந்த மாதிரி கடையில் உள்ள பிள்ளையை கூட்டிகிட்டு துணி எடுக்க போனேன் அப்படின்ட்டாருன்னா அவர் தங்கமான மனுஷன். நீங்கள் அவர் நம்ம சந்தேகமே படக்கூடாது. அப்படி பட்டீங்கன்னா உங்களை நானே செருப்பை சாணியில் முக்கி அடிப்பேன்.
அப்ப அவர் வேற ஏதாட்டும் பொய் சொன்னாருன்னா?
வேற ஏதாட்டு எப்படி போய் சொல்ல முடியும்? ஒருவேளை அவர் சீக்கிரமா போய் கடையில் போய் உட்காந்துட்டாருன்னா?
ஆ, அதுக்கும் என்கிட்ட ஒரு வழி இருக்குது. அவர் சீக்கிரம் கடைக்கு போய் உட்காந்துட்டாருன்னா அப்போ நீங்கள் கேட்கணும், எங்கே இருக்கீங்கன்னு கேட்பீங்களா? கடையெல்லாம் பாரா. ஆ சரி, இன்னைக்கு என்னெல்லாம் செஞ்சீங்க, யாரெல்லாம் வியாபாரம் ஆச்சு அப்படி இப்படின்னு கேளுங்க. அப்போ இல்லைம்மா இந்த மாதிரி நான் கடையை அடைச்சி போட்டு அவளை கூட்டிகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவார்.
அப்படி சொல்லலைனா?
அப்படி சொல்லலைன்னா ஏதாட்டு கசமுசான்னு தான் நான் நினைக்கேன்.
நான் மோசம் போயிட்டேன்.
சரி விடு. எத்தனை டிவி சீரியல்ல இந்த மாதிரிலாம் சகஜமாக நடக்கு. இதை வச்சு தானே பாதி கதையே எடுக்கானுவா. உன் வாழ்க்கையில் நடந்தால் மட்டும் என்ன புதுசா? பார்த்துக்கிடுவோம் பார்த்துக்கிடுவோம்.
முடியவே முடியாது. என் புருஷனை நான் வேற யாருக்கும் பங்கு போட விட மாட்டேன்.
பங்கு போடுறதுக்கு அவர் என்ன 4 துண்டை வெட்டவா போறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உங்க புருஷனுக்கு வந்து உங்களுக்கு தெரியும் டி.
ஏ எனக்கு தான் புருஷனே கிடையாது டி லூஸு. கல்யாணம் ஆகாதட்டினா.
நான் நெட்ட வழியை சொன்னேன் டி, சும்மா இருட்டு, எரிச்சல கிளப்பிட்டு இருக்காத.
சரி அத்தா, நீ உன் புருஷனுக்கு போன் அடிப்பா.
ஹலோ, எங்க இருக்கீங்க?
ஐயோ பிசாசு பிசாசு.
மண்டக்கட்டு மாமா, எங்க பிசாசு? ரோட்டுல பிசாசு அலையுதா?
இல்ல இல்ல, என் பொண்டாட்டி ஃபோன் அடிக்கா.
ஐயோ, அது பயங்கரமான பிசாசாச்சே. வண்டியை நிறுத்திட்டு பேசுங்க மண்டக்கட்டு மாமா.
ஆ சொல்லு கீதா.
எங்க இருக்கீங்க?
கொஞ்சம் சரக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்கேம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, பொய் சொல்லுதாரு பொய் சொல்லுதாரு.
சரி இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணீங்கன்னு ஏதாட்டு கேளு.
அப்படியா? அப்ப இன்னைக்கு பேக்கரிக்கு தேவையான சரக்கு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. வேற எதுவும் வேலை இருந்ததா? வேற என்னெல்லாம் பண்ணீங்க இன்னைக்கு? ஆ,
வேற எந்த வேலையும் இல்லை. காலையில இருந்து சரக்கு தான் வாங்கிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். தீபாவளி வருதுல, ஏதாட்டும் நிறைய பண்ட பலகாரம்லாம் ஆர்டர் கொடுப்பாவ, அதுக்கு தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை.
டி கேளு.
தீபாவளிக்கு எனக்கு ட்ரெஸ் எடுக்க நம்ம தான் போக போகிறேன். நான் nettavalli ஜான் ரெட்டி கூட போயிடுவேன். அதே மாதிரி நம்ம மவனுக்கும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். உமருக்கு எதுவும் ட்ரெஸ் எடுக்கணுமா இல்லை நீ எடுத்துட்டீரா?
நான் எங்கேருந்து டீ ட்ரெஸ் தனியாக போய் எடுத்திருக்கேன். எனக்கு ட்ரெஸ்ஸு கடையில் போய் ட்ரெஸ்ஸு வாங்கவும் தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது. நம்ம எப்போவுமே குடும்பமாக தானே போவோம். அப்புறம் எனக்கெல்லாம் ட்ரெஸ் வேண்டாம், நீ உனக்கும் மாணிக்கம் எடுத்துக்க. சரி, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ஆமாம், பேக்கரிக்கு ஆள் வந்த மாதிரி இருக்கு, வைக்க.
பொய் சொல்லுதாரு பொய் சொல்லுதாரு, ரொம்ப பொய் சொல்லுதாரு. ட்ரெஸ் கடைக்கே போனதில்லைன்னு சொல்றாரு, என்னை ஏமாத்திட்டாரு.
ஏன் நீ பியாயாட்டம் ஆடுவேன்னு கூட அப்படி செஞ்சிருக்கலாம். ரொம்ப பெருசாக யோசிக்காதப்போ வீடு பார்த்துடுவோம்.
நம்ம புருஷன் நம்மளை விட்டு எங்கக்கா ஓடிடுவாவ? அவங்க பிள்ளை வேற இருக்கான். ஆ அப்படிலாம் ஓட முடியாது. கை காலை முறிச்சு போட்டுருங்க பெசாட்டிக்கு. ஆமாம், பேக்கரி இருக்குது, கையையும் காலையும் முறிச்சு போட்டு பேசாட்டிக்கு படுக்கையில் போட்டு கஞ்சை ஊற்றுங்க. பேக்கரியை ஜம் ஜம்னு நடத்துங்க. யார் கேட்க முடியும்?
இருந்தாலும் இவ்வளவு முட்டி விடுறது நல்லது கிடையாது நெட்டவள்ளி. நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிப்போமே.
கொஞ்சம் ஓவராக தான் போகிறேனோ? சரி சரி, குறைச்சிக்கிட்டுதேன்.
ஏன் அவ ஏதோ விளாட்டுக்கு பேசிட்டு கிடக்கா. அவ பேச்ச கட்டுன்னு இழுவிட்டு இருக்காத. உன் புருஷன் வந்தாருன்னா வேட்டு ஒன்று துண்டு ரெண்டு கேளு, இல்லைன்னா அப்படியே விட்டுட்டு சந்தோஷமா இரி. மெண்டல் எனக்கா யோசிச்சுட்டடாத.
என்ன பண்ணனே தெரியல. கேட்டுட்டோம்னா அப்புறமே இனிமே எல்லாத்தையும் ரகசியமா பண்ண ஆரம்பிச்சிருவாரு. கேட்காம விடுறதுக்கும் மனசே வர மாட்டேங்குது. என்ன செய்யணும், இதெல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு.
பேசாமல் அவர் கை காலை கட்டி வீட்டில் போடுங்க. ஆமாம், நம்மளை மீறியே போயிடுவார். அப்படிலாம் யாரையும் இழுத்துட்டுலாம் ஓடிட முடியாது. கை காலை முறிச்சு விட்ருவோம்.
உனக்கு ஏம்மா அவ புருஷன் மேல இவ்வளவு கடுப்பு? கை காலம் முறிக்கணும் முறிக்கணும் கிடக்க.
அது ஒன்றும் இல்லை சான்ஸ் ராணி, இப்போ அவர் புருஷன் இருக்கிற கதாபாத்திரத்தில் நான் என் புருஷனை வச்சுருக்கேன். இப்போ என் புருஷன் இந்த மாதிரி பண்ணாருன்னு என்ன நான் செய்வேங்கிறத சொல்லுதேன், வேற ஒன்றும் இல்லைம்மா.
அது சரி.
முதலாளி ஐயா, உங்க பிசாசு போன வச்சிருச்சா?
ஆமா, வச்சுட்டா வச்சுட்டா.
ஏன் நீர் பொய் சொன்னீரு?
உண்மையை சொன்னா பேய் மாதிரி கத்திட்டுடப்பா. நீயே பாவம், உனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க யாரும் இல்லைல்ல, அதான் வாங்கி கொடுத்தேன். அவட்ட எதுவும் சொல்லிட்டு கிடக்காத, லூஸ் மாதிரி.
சரி முதலாளி ஐயா.
எம்மா, நாங்கள் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போயிட்டு வரோம்.
ஆ சரிப்பா, போயிட்டு வாங்க. அத்தம்மா, உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குன்னு சொல்லுங்க, அதே கலர்ல சாரி எடுத்துட்டு வரேன். எனக்கெல்லாம் நீ எடுக்க வேண்டாம் டி, நானும் இவரும் போவோம். எனக்கு எங்க அக்காவுக்கு நாங்க 3 பேருக்கு எடுத்துக்கிட்டதும். ஆ சரி அத்தம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். தம்பியை தூக்கிட்டு தான் போறேன். நாங்க வர்றதுக்கு எப்படி ராத்திரி கிட்ட ஆயிரும். ஏன் அம்பிட்டு நேரம் என்ன செய்ய போறிய?
பெரியம்மா, இப்பவுமே மணி 6 ஆகுது. துணி கிணி எடுத்துட்டு நாங்கள் அங்கேயே சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிரும். எப்படியும் வர்றதுக்கு 11 மணிக்கு மேலே ஆயிரும்.
நேரத்தோடி போனாதானே துணிமணி வெளிச்சத்துல நல்ல கலர் தெரியும். இருட்டுனா கலரு வேற மாதிரி தெரியும். அங்க கடைக்குள்ள பூரா லைட்டா போட்டு வச்சிருப்பானுவோ, அதுல நமக்கு நல்ல புதுசு போல தெரியும். வெளியே கொண்டு வந்து பார்த்தா வேற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் இருக்காது பெரியத்த, நாங்க போயிட்டாரோம்.
பெரியம்மா, ரேகாவுக்கு இது தலை தீபாவளி. அவளை கொஞ்சம் அப்படியே விட்டுறாதீங்க. அவளுக்கு சீர்லாம் செய்யணும், ஞாபகம் இருக்கா? என்ன இருந்தாலும் அது நம்ம கடமை.
ரேகாவை பத்தி பேசுனா அவ்வளவுதான், இந்த வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன். என்ன இருந்தாலும் உங்க பொண்ணுல பெரியத்த, அப்படி பேசாதீங்க. இந்த வாட்டியாட்டு பிரபுவை கூப்பிடுவீங்களா இல்ல ஹாஸ்டல்லே போட்டு கொல்ல போறீங்களா? பிள்ளை பாவம் கூப்பிடணும், பிள்ளை கொஞ்சம் வளர்ந்துருப்பான். ஏக்கா என்ன இருந்தாலும் ரேகா நம்ம பிள்ளை, அவளுக்கு இது தலை தீபாவளி, கண்டிப்பா அவளுக்கு சீர் அதெல்லாம் நம்ம செய்யணும்க்கா. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருக்கா. மீனாட்சி, ரேகாவை பத்தி யாரும் பேசக்கூடாது. இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம். இது பெரிய பாகுபலி ரம்யா கிருஷ்ணன், ஆளும் மண்டையும் பாரு. சரி, நீங்க சினிமா டைலாக் தான் பேசிட்டு இடங்க, நாங்க போயிட்டாரோம்.
இந்த பெரியம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் அம்மாவும் உருப்படாம போகுது.
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
ஏக்கா, நீ வேணா கொஞ்ச நேரம் போய் உறங்க. ஆ, எவ்வளோ நேரம் தான் உட்காந்துக்கிட்டே இருப்ப? ஆமா, நான் போய் உறங்குதேன். என் புருஷன் போனப்பமே நானும் போயிருக்கணும். பூமிக்கு பாரமா, உங்களுக்கெல்லாம் பாரமா, பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிக்காம இருக்கேனே. எனக்கு ஒரு சாவு வரமாட்டுக்க. இந்த பெரபுவை நினைச்சா தான் கவலையா இருக்கு.
நல்ல பண்டிகை வரப்போகுது, நல்ல நாள் அதுவுமே எந்த நேரமும் சாவு நஷ்டம் கஷ்டம்னு பேசாதீங்க மைனி, போய் உறங்குங்க.
என்ன செய்ய, எல்லாரும் ஜோடி ஜோடியா இருக்காவ, நான் என் ஜோடிய விட்டுட்டனே. இந்த வயசுல ஜோடி இல்லைன்னு வேற வருத்தப்படுதலாக்கும். சரி, இப்ப டிவியை போட்டு பாரு, எல்லாம் ஜோடி ஜோடியா வருவாவ, ஓடு. உன் குத்தமா, என் குத்தமா, யார நானும் குத்தம் சொல்ல. இவளை வீட்டில் வச்சிருக்கோம்ல, ஏன் குத்தம் தான். சரி எங்க இவ ஏதாவது சொல்லிட்டு கிடப்பா மென்டல் கணக்கா. நம்ம ரேகாவை போய் பார்த்துட்டு அவளுக்கு கொடுக்க வேண்டிய சீரெல்லாம் கொடுத்துட்டு வருவோம். அந்த பிள்ளை சந்தோஷப்படுவா. போகுமாங்க?
ஆ போவோம் மீனாட்சி. உங்க அக்காவுக்கு மட்டும் தெரிஞ்சிடவே தெரிஞ்சிடாமா, ஆடு ஆடுன்னு ஆடிரும்.
ஆமா, அவ ஒரு பொம்பளையா. சரிங்க, அப்ப நம்ம கிளம்புவோம்.
ஆ சரி மீனாட்சி, ரேகா வீட்டில் போய் அவளுக்கும் அவ புருஷனுக்கும் சீர் கொடுத்துட்டு அப்படியே நம்ம ரெண்டு பேருக்கு போய் துணி எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆ ஆட்டும் ஆட்டும். உள்ள வரலாமா? யாரது? வாங்க வாங்க. அட நீங்களா? வாங்க வாங்க வாங்க. சித்தி நீங்களா? நம்பவே முடியல. வாங்க வாங்க வாங்கம்மா, வாங்கய்யா. இந்த ஊஞ்சல்ல உட்காருங்க. முதல்ல இந்த சீரை வாங்கிக்கோ. எங்க வீட்டு பொண்ணு ரேக்காளுக்கு எங்களால் முடிஞ்ச சீரு, பட்டுப்புடவை, வேஷ்டி சட்டை, ஸ்வீட் பாக்ஸு, வெடி, அப்புறம் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஒரு ஒரு பவுண்டில் 2 மோதிரம், ஏதோ எங்களால் முடிஞ்சது. சித்தி அம்மா வரலையா?
உங்க அம்மா பத்தி தான் உனக்கு தெரியுமாம்மா, வீம்பு பிடிச்ச ஆளு, அவங்க வரல.
தம்பியாவது வந்திருக்கானா? தம்பி காசுல இருக்காம்மா, தீபாவளிக்கு முந்தின நாள் வருவான். இந்த வாங்கிக்க.
ஆ மாப்பிள்ளை நீங்களும் வாங்கிக்கிடுங்க.
ஐயா அம்மா உட்காருங்க, நின்றுக்கிட்டே இருக்கீங்களே. இந்த பிச்சைக்காரி வீட்டில் உட்காருவீங்களா? இது பிச்சைக்காரி வீடா? எங்க வீடு தோத்து பேரு அப்படி இருக்கு. நீங்க வேற காமெடி பண்ணாதீங்க. எங்க வீட்டுக்கு முதல் முதல்ல வந்திருக்கீங்க, என்ன சாப்பிடுறீங்க? எல்லா நாட்டு சாப்பாடும் எங்க வீட்டுல இருக்கு. நாங்க 3 சமையல்காரங்க வச்சிருக்கோம். மெக்சிகோ சமையல், அதுக்கப்புறமா சைனா சமையல், அப்புறம் இன்னொன்னுமா? எனக்கு இந்த இத்தாலியன் ஃபுட் ரொம்ப பிடிக்கும் பார்த்துடுங்க. அதனால இத்தாலியன்ல இருந்து ஒரு ஆளை கொண்டு வந்து சமையலுக்கு போட்டு வச்சிருக்கேன். என்ன செய்ய, கொஞ்சம் நாக்கு ருசியா தம்பேன். கேட்டுக்கோங்க, பிச்சைக்கார அம்மா 3 சமையல் வச்சிருக்காங்க 3 நாட்டுல இருந்து. நம்ம வீட்டுல நான் தான் சமையல்காரி. அப்ப நம்ம வீட்டுல யாரு பிச்சைக்காரி? நான் தான்.
சும்மா இரு, சிரிப்பு காட்டிக்கிட்டு இருக்காத.
இல்லைம்மா, நாங்கள் எதுவும் சாப்பிடலம்மா. இந்த இப்போ போகிற வழியில தோசை ஏதாட்டு தின்னுட்டு போவோம். நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்கவே செமிக்க மாட்டேக்கு. சாப்பிட்டா அவ்வளோதான், நெஞ்சுக்குள்ளேயே கட்ட கணக்காக நிற்கும். சித்தி சித்தப்பா, எனக்கு நம்பவே முடியல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா அப்பா ஸ்தானத்துல இருந்து நீங்க என்னை மறக்காம இதெல்லாம் செஞ்சிருக்கீங்க. விஜயும் சத்தம் போட்டு தான் கிடந்தான். ஆனா விஜய் சொல்றதுக்கு முன்னையே நாங்க யோசிச்சு வச்சுட்டோம், உனக்கு போய் ஏதாட்டு வந்து கொடுத்துட்டு போகணும்னு. சந்தோஷமாயிரு சரியாம்மா? உங்க அம்மா மனசு மாறிடும். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் உன்னையும் வீட்டுக்கு கூப்பிட்டுருதோம்.
மாப்பிள்ளை நல்ல கலகலன்னு பேசி வச்சு இருங்க. ஆமா, ஒரு மாதிரி கண்ணை உருட்டிக்கிட்டு இருக்காதுங்க. என் பார்வை அப்படித்தான் மாமா. ஓ அப்படியா, சரி சரி.
இருங்க, ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் போட்டு கொண்டு வர சொல்லுதேன். எல்லா பழங்களும் எங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்கு. என்ன ஜூஸ்ன்னு சொல்லுங்க. ஐயோ, எதுவும் வேண்டாம்மா. நீங்கள் கேட்டதே எங்களுக்கு சந்தோஷம். சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோன்னு. ஒன்றும் சாப்பிடாம போகிறாங்க. ஆ சரிம்மா, போயிட்டாங்க. ஏங்க, இந்த வீட்டோட மதிப்பு எவ்வளவு இருக்குங்க? சொந்த வீடு மாதிரி தான் தெரியுது.
அதெல்லாம் எதுக்கு நீ கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க? வா போவோம்.
என்ன ரேகாக்கா, சந்தோஷமா? ஆமா, அம்மா வரட்டாலும் அம்மா ஸ்தானத்துல இருந்து சித்தியும் சித்தப்பா வந்துட்டு போயிருக்காவல்ல, சந்தோஷம் தான் என்னம்மா? இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யாருமே இல்லையே, இப்படி விட்டுட்டு அவளே நினைச்சிட்டு இருந்தேன். அந்த எண்ணம் உனக்கு வரக்கூடாதுன்னு என் வீட்லயே வச்சிருக்கு. யாரும் இல்லைன்னு கிடையாது. உனக்கு நான் இருக்கேன், என் மவ இருளா இருக்கா, புரியுதா? ஆ சரி ஈஸ்வரி அம்மா. ஐயா, நிறைய வெடி வந்திருக்கு, போட போறேனே.